அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய இந்த தொடர் தஃப்சீர் வகுப்பிலே சென்ற வகுப்பில் சூரத்துல் பக்கராவினுடைய 215வது வசனத்திற்கான விளக்கத்தை நாம் பார்த்திருந்தோம். இன்றைய வகுப்பிலே 216வது வசனத்திலிருந்து இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். 216வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், குதிப அலைக்குமுல் கிதாலு வஹுவ குர்ஹுல் லக்கும் வஅஸா அன் தக்ரஹு ஷைஅன் வஹுவ கைருல் லக்கும் வஅஸா அன் துஹிப்பு ஷைஅன் வஹுவ ஷர்ருல் லக்கும் வல்லாஹு யஅலமு வஅன்தும் லா தஅலமூன். குதிப அலைக்குமுல் கிதால், யுத்தம் செய்வது, போராடுவது உங்கள் மீது கடமையாக்கப்பட்டுள்ளது. வஹுவ குர்ஹுல் லக்கும், போராட்டம் உங்களுக்கு வெறுப்பானதாக இருக்கிறது. வஅஸா அன் தக்ரஹு ஷைஅன், நீங்கள் வெறுக்கக்கூடிய ஒன்று, வஹுவ கைருல் லக்கும், அது உங்களுக்கு நன்மையாக இருக்கலாம். நீங்கள் வெறுக்கக்கூடிய ஒன்று உங்களுக்கு நன்மையாக இருக்கலாம். வஅஸா அன் துஹிப்பு ஷைஅன் வஹுவ ஷர்ருல் லக்கும், நீங்கள் விரும்பக்கூடிய ஒன்று அது உங்களுக்கு தீங்காகவும் கெடுதியாகவும் இருக்கலாம். வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமூன், அல்லாஹ் நன்கறிவான், நீங்களோ அறிய மாட்டீர்கள் என்று இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் மிக முக்கியமான ஒரு வசனமாக இது அமைந்திருக்கிறது. இங்கே அல்லாஹு தஆலா முதலாவதாக குதிப அலைக்குமுல் கிதால் என்று மூமின்களை பார்த்து சொல்கிறார். மூமின்களே, உங்கள் மீது போராடுவது கடமையாக்கப்பட்டுள்ளது. இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு கட்டத்தில் போராட்டம் தடை செய்யப்பட்டிருந்தது. எவ்வளவு அடித்தாலும் பொறுமையோடு இருக்க வேண்டும் என்கிற நிலையில் மூமின்கள் இருந்து கொண்டிருந்தார்கள். பிறகு அல்லாஹு தஆலா இந்த வசனத்தின் மூலம் போராட்டம் கடமையாக்கப்படுவதை சொல்கிறார். போராட்டம் என்று சொல்லும்போது நம்ம இதை எப்போதும் சேர்த்து சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. என்னவென்றால், சிலர் இந்த வசனங்களை தனி மனிதர்களாக நின்று புரிந்து கொள்ள முயற்சி செய்து சில ஃபித்னாக்களை பண்ணும்போது அதனால் முழு முஸ்லிம் உம்மத்தும் பாதிக்கப்படக்கூடிய நிலை வருகிறது. பொதுவாக யுத்தம், போராட்டம் என்று வரக்கூடிய வசனங்கள் எல்லாமே இஸ்லாமிய அரசோடு தொடர்பானவை என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். தனி மனிதர்களோடு தொடர்பானவை அல்ல, இஸ்லாமிய அரசோடு தொடர்பானவை தான் இந்த ஜிஹாத், போராட்டம் போன்ற செய்திகளை சொல்லக்கூடிய வசனங்கள் என்பதை எப்போதும் நாம் கவனத்தில் கொண்டு அந்த வசனங்களை படிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இப்போ போராட்டம் உங்களுக்கு கடமையாக்கப்பட்டுள்ளது. வஹுவ குர்ஹுல்லக்கும், அது உங்களுக்கு வெறுப்புக்குரியது. அது என்பது கடமையாக்கப்பட்டதல்ல, மாறாக போராடுவது. இயல்பிலேயே மனிதர்களை பொறுத்தவரையில் போராட்டத்தை எல்லோரும் விரும்புவதில்லை. குறிப்பாக மூமின்கள் சண்டை செய்வது, போராடுவதை வெறுப்பார்கள். இப்போ அல்லாஹு தஆலா நமக்கு அதை கடமையாக்குகிற போது அது நமக்கு வெறுப்புக்குரியதாக முடியாது. அல்லாஹ் கடமையாக்கினால் அது நம்முடைய விருப்பத்திற்குரிய ஒன்றாக மாற வேண்டும். எந்த ஒரு அமலை செய்கிற போதும், இப்போ போராட்டம் என்பதும் இஸ்லாமிய அரசு நமக்கு, நம்ம ஒரு ஆட்சிக்கு கீழே வாழுகிற நேரத்தில் அரசு நம்மை அழைத்தால் நாம் போய் விருப்பத்தோடு தான் போராட வேண்டும். வெறுப்போடு எந்த ஒரு அமலையும் நாம் செய்யக்கூடாது. ஹஜ்ஜிக்கு போகிறோம், தவாப் செய்வது மிகப்பெரிய நெருக்கடிக்குள், பெரிய க்ரௌடுக்குள் நாம் தவாப் செய்வோம், விருப்பத்தோடு தான் செய்ய வேண்டும். சஃபா மர்வாவுக்கிடையில் சாய் செய்வது என்பது கிட்டத்தட்ட 3.5 கிலோமீட்டர் மொத்தம். அந்த க்ரௌடில் வேகமாக நடக்கவும் முடியாது. இப்போ அங்கே தவாப் செய்து விட்டு வந்து அதே வேகத்தில் சாய் செய்கிறோம். வெறுப்போடு செய்துவிடக்கூடாது, விருப்பத்தோடு செய்ய வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு அடிப்படையாகும். என்றால் அல்லாஹுக்காக செய்யும் போது அது நிச்சயமாக விருப்பமாகவே இருக்கும். சில நேரங்களில் சிலவற்றை நாம் வெறுக்கலாம், ஆனால் அது நமக்கு நலவாக அமையும். குறிப்பாக அல்லாஹு தஆலாவுடைய, அல்லாஹ் நம்மீது விதியாக்கக்கூடிய சில கடமைகள் அல்லது அல்லாஹுடைய கலா கதிரின் அடிப்படையில் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள். இப்போ அல்லாஹு தஆலா சொல்கிறான், அசா அன் தக்ரஹு ஷைஅன் வஹுவ கைருல் லக்கும். சிலவற்றை நீங்கள் வெறுக்கலாம், ஆனால் அது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். சில விஷயங்களை நீங்கள் விரும்பலாம், அது உங்களுக்கு கெடுதியாக இருக்கும். இப்போ உங்களால் அறிய முடியாது. அல்லாஹ் தான் நன்கறிந்தவனாக இருக்கிறான். சென்ற வசனத்திலும் 215வது வசனத்திலும் முடிக்கும்போது அல்லாஹு தஆலா அந்த வசனத்தை வமா தஃஅலு மின் கைரின் ஃபஇன் அல்லாஹ பிஹி அலீம் என்று சொல்லி முடிக்கிறார். அல்லாஹ் மிக அறிந்தவன். வஃபௌக குல்லி தி இல்மின் அலீம், எல்லா அறிவாளிகளையும் விட உயர்ந்த அறிவுள்ளவனாக அல்லாஹ் இருக்கிறான். இப்போ அல்லாஹுக்குத்தான் தெரியும் இதில் நலவிருக்கிறதா கெடுதி இருக்கிறதா என்பது. நம்ம வெளிப்படையை வைத்து அவசரப்பட்டு முடிவெடுத்து விடக்கூடாது.
இது நம்முடைய வாழ்க்கைக்குரிய மிக முக்கியமான பாடமாக இருக்கிறது. 217வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், எஸ் அலூனக அனி ஷஹ்ரில் ஹராமி கிதாலின் ஃபீ. நபியே, புனித மாதத்தில் போர் புரிவது பற்றி உம்மிடம் அவர்கள் கேட்கிறார்கள். சென்ற வகுப்பில் நம்ம சுட்டி காட்டியிருந்தோம், எஸ் அலூனக மாதா யுன்ஃபிகூன் என்று சஹாபாக்கள் கேட்டது. இவ்வாறு சுமார் 12 தடவைகளுக்கு மேலாக அவர்கள் கேட்ட செய்திகளை குர்ஆனில் அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறார். இப்போ இங்கே கேட்கிறார்கள், ஷஹ்ருல் ஹராம் என்கிற புனித மாதத்தில் யுத்தம் செய்வது பற்றி கேட்கிறார்கள். இப்போ சஹாபாக்கள் கேட்டு தெரிந்து கொள்வதில் ஆர்வமாக இருந்திருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் சொல்லி, நாமும் நமக்கு தெரியாதவற்றை கேட்டு தெரிய வேண்டும் என்பதை அல்லாஹ் வலியுறுத்துகிறார். நாம் நமக்கு தெரியாததை தெரிந்தவர்களிடம் கேட்க வேண்டும். சஹாபாக்கள் இருக்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குத்தான் வஹி வருகிறது. எனவே அவர்கள்தான் மிகவும் அறிந்தவர்கள், வஹியை அல்லாஹ்விடமிருந்து பெற தகுதியானவர்கள். எனவே அவர்களிடம் போய் கேட்டார்கள். இப்போது நாம் கேட்பதாக இருந்தால் அஹ்லு திக்ரிடம்தான் போய் கேட்க வேண்டுமே தவிர, அஹ்லு திக்ர் என்பது மார்க்கத்தை பற்றிய அறிவுள்ளவர்கள். அப்படி இல்லாமல் கண்ட நின்றவர்கள் பேசுகிறவர்கள். இன்றைக்கு நம்முடைய மக்களிடத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய பலவீனம் என்னவென்றால், வஆதுகள் என்று சொல்லக்கூடிய உபதேசம் உபன்யாசம் செய்யக்கூடியவர்கள், பயான் பண்ணக்கூடியவர்களை எல்லாம் ஆலிம்களாக பார்த்து விடுகிறார்கள் எடுத்த எடுப்பில். அந்த பேச வருகிறவர்களும் அந்த பேணுதல் பக்குவம் இல்லாத நிலையோ என்னமோ அல்லாஹு ஆலம், அவர்களும் கேள்வி கேளுங்கள் என்று மக்களை தூண்டி அந்த கேள்விக்கும் பதில் சொல்லக்கூடிய நிலையை நாம் பார்க்கிறோம். இதுவும் ஒரு முன் அறிவிப்புத்தான். ஒரு உலமாக்கள் மௌத்தாகும் போது ஜாகில்கள் வந்து சமூகத்தில் மக்களை வழிகெடுக்கக்கூடிய நிலை வரும். அவர்கள் தங்களை பெரிய ஆலிம்களாக காண்பித்து தாமும் வழிகட்டு மற்றவர்களையும் வழிகெடுப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த முன்னறிவிப்புக்கு ஏற்ப இப்போது நடக்கிறதோ தெரியவில்லை, வல்லாஹு ஆலம். ஆனால் நாம் குர்ஆனை படிக்கக்கூடிய நாம், அன்புள்ள சகோதர சகோதரிகளே, எப்போதும் இந்த மார்க்கத்தை கற்றுக்கொள்வதில், மார்க்க தீர்ப்புகள் பெறுவதில் மிக பேணுதலாகவும் கவனமாகவும் இருந்து கொள்ள வேண்டும். கண்ட நின்றவர்கள், கேள்விப்படுகிறவர்கள் எல்லோரிடமும் நாம் கேள்வி கேட்கக்கூடாது. நம்ம உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும், இவர் ஒழுங்கான முறையில் மார்க்கத்தை கற்றவரா, விஷயம் உள்ளவரா என்பதை ஓரளவு நம்முடைய சக்திக்குட்பட்டவரை உறுதிப்படுத்தி கொண்டு அவர்களிடம் நாம் கேட்க வேண்டும் என்கிற தகவலை இந்த இடத்திலே நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்போ ஷஹருல் ஹராம் என்றால் புனித மாதம். பொதுவாக அல்லாஹ் சூரத்து தௌபாவிலே சொல்லும்போது இன்ன இத்தத்தை ஷுஹூரி இந்தல்லாஹ் இத்னா அஷ்ர ஷஹரன், அதாவது வானங்களையும் பூமியையும் படைத்த காலத்திலிருந்து அல்லாஹ்விடத்தில் மாதங்களுடைய எண்ணிக்கை 12 ஆகும். மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், அந்த 12 மாதங்களில் 4 மாதங்கள் புனிதமானவை என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த புனிதமான மாதங்கள் துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப், இந்த 4 மாதங்களும் புனிதமான மாதங்களாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இப்போ அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த மக்கள் உன்னிடம் வந்து புனிதமான மாதங்களில் யுத்தம் செய்வதை பற்றி கேட்கிறார்கள். குல் கிதாலின் ஃபீஹி கபீர், அந்த மாதங்களில் யுத்தம் செய்வது பெரும் பாவமாகும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, புனிதமான மாதங்களில் ஒரு ஆட்சியாளர் என்கிற வகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யுத்தத்தை ஆரம்பிப்பதை அல்லாஹ் தடை செய்திருந்தான். ஆனால் யாராவது அவர்களோடு யுத்தம் செய்ய வந்தால் இது புனிதமான மாதம் என்று நாம் அடி வாங்கி கொண்டிருக்க முடியாது. ஆட்சித் தலைவர் புனிதமான மாதங்களாக இருந்தாலும் அவர்களை தாக்குவதற்காக எதிரிகள் வருகிற போது அவர்களை எதிர்த்து போராட வேண்டும் என்பதையும் அல்லாஹு தஆலா வேறு வசனங்களிலே நமக்கு தெளிவுபடுத்துகிறார். எனவே இங்கே நாம் யுத்தம் செய்வது தடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் யுத்தத்தை ஆரம்பிப்பது தடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் அல்லாஹு தஆலா சொல்கிறான், வசத்துன் அன் சபீலில்லா வ குஃப்ருன் பிஹி வல் மஸ்ஜிதில் ஹராம் வ இஹ்ராஜு அஹ்லிஹி மின்ஹு அக்பரு இந்தல்லாஹ். அல்லாஹுடைய பாதையிலே பயணிக்க விடாமல் தடுப்பது, அல்லாஹுடைய பாதையில் பயணிக்க விடாமல் தடுப்பது, அது தாவா செய்வது அல்லது அமல் செய்வது எல்லாவற்றையும் குறிக்கும். தொழ தடுப்பது, தொழுகைக்கு தடை விதிப்பது, ஹிஜாபுக்கு தடை விதிப்பது, தாடிக்கு தடை விதிப்பது, அதுபோல தாவா செய்வதற்கு தடை விதிப்பது, ஹஜ்ஜுக்கு செல்வதற்கு உம்ராவுக்கு செல்வதற்கு தடை விதி, இதெல்லாம் சத்துன் அன் சபீலில்லாவுக்குள் வரும். இப்போ அல்லாஹுடைய பாதையை விட்டு தடுப்பது, வகுஃப்ரும் பிஹி அல்லாஹுவை நிராகரிப்பது, அதுபோல மஸ்ஜிதுல் ஹராமை அதற்குரிய கண்ணியத்தை மதிப்பை நிராகரிப்பது, வ இஹ்ராஜு அஹ்லிஹி மின்ஹு மஸ்ஜிதுல் ஹராமில் வாழக்கூடிய மக்களை அங்கிருந்து வெளியேற்றுவதெல்லாம் அக்பரு இந்தல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய பாவங்களாகும். வல் ஃபித்னத்து அக்பரு மினல் கத்தில், அதே போல இவ்வாறு தடை செய்து அந்த மக்களை மக்காவிலிருந்து வெளியேற்றி நடந்து கொள்கிற ஃபித்னா இருக்கிறது. இந்த ஃபித்னா கத்திலை விடவும் கொலை செய்வதை விடவும் மிக பெரிய பாவமாகும் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இங்கே குல் கிதாலுன் ஃபீஹி கபீர், ஷஹருல் ஹராமில் புனித மாதத்தில் யுத்தம் செய்வது பெரும்பாவமாகும். அல்லாஹுடைய பாதையை விட்டு தடுப்பது, அல்லாஹுவை நிராகரிப்பது, காபத்துல்லாவுக்குரிய மஸ்ஜிதுல் ஹராமுக்குரிய கண்ணியத்தை தர மறுப்பது, மஸ்ஜிதுல் ஹராம் வாசிகளை அங்கிருந்து வெளியேற்றுவதெல்லாம் அக்பரு இந்தல்லா, அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய பாவங்கள். வல் ஃபித்னத்து அக்பரு மினல் கத்தில், ஃபித்னா உண்டு பண்ணுவது கொலையை விட மிகப்பெரிய பாவம் என்று அல்லாஹு தாலா இங்கே சொல்லக்கூடிய இந்த கபீர் அக்பர் என்பது பாவங்களில் பெரும் பாவங்கள் என்ற நிலை இருக்கிறது என்பதை நமக்கு சொல்லுகிறது. இப்போ பெரும் பாவங்கள் இருந்தால் சிறிய பாவங்களும் இருக்கின்றன. இப்போ பாவங்களை உலமாக்கல் இவ்வாறு சிறிய பாவங்கள் பெரிய பாவங்கள் என்று பிரிப்பதற்கு இவ்வாறான வசனங்களை ஆதாரமாக கொள்கிறார்கள் என்பதை தப்சீர் ஆசிரியர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். வலா யஸாலூன யுகாத்திலூனக்கும் ஹத்தா யருத்தூக்கும் அன் தீனிக்கும் இன் இஸ்ததாஉ. அப்போ இவர்கள் இஸ்லாத்தின் எதிரிகள், அல்லாஹ்வை ஈமான் கொள்ளாதவர்கள், உங்களை உங்களுடைய மார்க்கத்தை விட்டும் அவர்களால் முடியுமானால் மாற்றுவதற்கு முயற்சிக்கிறார்கள். உங்களை மாற்றும் வரைக்கும் அவர்கள் உங்களோடு யுத்தம் செய்து கொண்டே இருப்பார்கள் என்கிற ஒரு செய்தியை அல்லாஹு தாலா இங்கே பதிவு செய்கிறார். இப்போ உலகம் அழியும் வரைக்கும் இந்த ஒரு நிலை இருக்கும். அல்லாஹுவை நிராகரிக்கிறவர்கள், அதுபோல முஸ்லிம்களை வெறுக்கிறவர்கள் முஸ்லிம்களோடு தொடர்ச்சியாக யுத்தம் செய்து கொண்டே இருக்கப் போகிறார்கள். அவர்களை மார்க்கத்தை விட்டு வெளியேற்றும் வரைக்கும் அவர்கள் யுத்தத்தில் ஈடுபடுவார்கள். ஆனால் அவர்களால் அப்படி வெளியேற்ற முடியாது. இருந்தாலும் யாராவது ஒமை யர்ததித் மின்கும் அன் தீனிஹி ஃபயமுத் வஹுவ காஃபிர் ஃபஉலாயிக ஹபித்தத் அமாலுஹும் ஃபித் துன்யா வல் ஆஹிரா, யாராவது அப்படி மதம் மாறிவிட்டால், மார்க்கத்தை விட்டு மதம் மாறி காஃபிரான நிலையிலேயே மரணித்தால் அவர்களுடைய அமல்கள் உலகத்திலும் மறுமையிலும் வீணாகிவிடும். மதம் மாறி அவர் காஃபிரான நிலையில் மௌத்தானால் அவருடைய அமல்கள் இந்த உலகத்திலும் பாத்திலாகிவிடும், அழிந்துவிடும், மறுமையிலும் அழிந்துவிடும். வ உலாயிக அஸ்ஹாபுன் நார், அவர்கள் நரகவாசிகள். ஹும் ஃபீஹா ஹாலிதூன், அவர்கள் நரகத்தில் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த இடத்திலே ஒரு மிக முக்கியமான அம்சத்தை உலமாக்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். முதலாவது ரித்தா என்கிற மத மாற்றம். ஒருவர் முஸ்லிமாக இருந்து வேறு மதத்திற்கு போவது என்பது ஒரு பாரதூரமான அம்சம் என்பதை அல்லாஹு தாலா நமக்கு உணர்த்துகிறான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹு தாலா இறுதி வரைக்கும் அவனுடைய மார்க்கத்தில் நிலைத்திருக்க நமக்கு தௌஃபிக் செய்ய வேண்டும். அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக் என்கிற அந்த துவாவை நாம் அதிகம் அதிகம் ஓதி வர வேண்டும். இரண்டாவதாக, ஒருவர் முர்த்தத்தாகி அப்படியே மூத்தானால் அவர் செய்த அமல்கள் எல்லாம் இம்மையிலும் வேஸ்டாகிவிடும், மறுமையிலும் வேஸ்டாகிவிடும். மறுமையிலே அவர் நரகத்தில் நிரந்தரமாக இருப்பார் என்கிற சட்டத்தை அல்லாஹ் இங்கே சொல்கிறார். இதில் இன்னும் ஒரு நுணுக்கமான விஷயத்தை உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். என்னவென்றால், ஃபஉலாயிக ஹபித்தத் அமாலுஹும் ஃபித் துன்யா வல் ஆஹிரா, உலகத்திலும் மறுமையிலும் அமல்கள் அழிந்துவிடும் என்றால் தௌபா செய்யாமல் மௌத்தானால், ஒருவர் முர்த்தத்தாகி தௌபா செய்து விடுவாராக இருந்தால் அவர் முன் செய்த அமல்கள் பாதுகாக்கப்படும் என்பதை உலமாக்கள் இங்கே சுட்டிக்காட்டுகிறார்கள். ஒருவர் இஸ்லாத்தை முறிக்கக்கூடிய காரியங்களில் ஏதாவது ஒன்றையோ பலதையோ செய்து இஸ்லாத்தை விட்டு வெளியேறி முர்த்ததாகிவிட்டால் அவர் தௌபா செய்யாமல் மூத்தானால் அவர் இந்த உலகத்தில் செய்த அவ்வளவு அமல்களும், அதாவது முர்த்ததாகுவதற்கு முன்னால் செய்த அவ்வளவு அமல்களும் பாத்திலாகிவிடும், அழிந்துவிடும். ஆனால் தௌபா செய்து விட்டால், மூத்தாகுவதற்கு முன்னால் தௌபா செய்து விட்டால் அவர் முன்னர் செய்த அமல்கள் பாதுகாக்கப்படும் என்பதை அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தைச் சேர்ந்த உலமாக்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். இது ஒரு மிக முக்கியமான பாயிண்ட் ஆகும். அடுத்ததாக அல்லாஹு தஆலா சொல்கிறான் 218வது வசனத்தில், இன்னல்லதீன ஆமனு வல்லதீன ஹாஜரு வஜாஹது ஃபீ சபீலில்லாஹ் உலாயிக யர்ஜூன ரஹ்மத்தல்லாஹ் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். நிச்சயமாக எவர்கள் ஈமான் கொண்டு ஹிஜ்ரத் செய்து அல்லாஹுடைய பாதையில் அறப்போரும் புரிந்தார்களோ அவர்களே அல்லாஹ்வின் அருளை ஆதரவு வைக்கின்றனர், அல்லாஹுடைய அன்பை ஆதரவு வைக்கின்றனர். அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாகவும் அன்பு நிறைந்தவனாகவும் அன்பை அள்ளி அள்ளி தரக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே குறிப்பிடுகிறார். இப்போ இந்த வசனத்தில் ஈமான், ஹிஜ்ரத், ஜிஹாத் போன்ற அம்சங்கள் ஆர்வமூட்டப்படுகின்றன, வலியுறுத்தப்படுகின்றன. அதே போல அல்லாஹுடைய ரஹ்மத்திலே நாம் எப்போதும் ஆதரவு வைக்க வேண்டும், நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்கிறது. அதே நேரத்தில் இஹ்லாஸினுடைய முக்கியத்துவத்தை பேசக்கூடிய ஒரு வசனமாக இந்த வசனம் காணப்படுகிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹுக்காக இருக்க வேண்டும். அது ஹிஜ்ரத்தாக இருக்கலாம், ஜிஹாதாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அல்லாஹுக்காக இருக்க வேண்டும். இன்னல்லதீன ஆமனு வல்லதீன ஹாஜரு வஜாஹது ஃபீ சபீலில்லாஹ் என்பதன் மூலம் அல்லாஹு தஆலா இதை நமக்கு உணர்த்துகிறான், அல்லாஹுடைய பாதையில் என்று. எனவே நாம் எந்த ஒரு அமலை செய்கிற போதும் அல்லாஹுக்காக செய்ய வேண்டும். அந்த அமலை செய்கிற போது அல்லாஹுடைய ரஹ்மத் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று நாம் ஆதரவு வைக்க வேண்டும். அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன், அல்லாஹ் அன்பு தரக்கூடியவன், அன்பு காட்டக்கூடியவன். அல்லாஹுடைய கஃபூர் ரஹீம் என்கிற பெயர்கள் அல் குர்ஆனிலே பல்வேறு இடங்களில் வந்திருப்பதை நாம் தொடர்ச்சியாக சுட்டிக்காட்டி கொண்டு வருகிறோம். அல்லாஹுடைய அன்பில் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாம் நம்பிக்கை இழந்து விடக்கூடாது. எவ்வளவுதான் நாம் பாவங்களை செய்தாலும், எவ்வளவுதான் நாம் நமக்கு அநீதி இழைத்து கொண்டாலும், அல்லாஹுடைய அன்பு, அல்லாஹுடைய ரஹ்மத், அல்லாஹுடைய கருணை விசாலமானது. குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா. தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்து கொண்ட என்னுடைய அடியார்களே, அல்லாஹுடைய அன்பில் நீங்கள் நம்பிக்கை இழக்க வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே நாம் இஹ்லாஸாக அமல்களை எப்போதும் செய்ய வேண்டும். அதற்காக உள்ளத்தோடு போராட வேண்டும். ரியா, சும்ஆ போன்ற அமல்களை அழித்துவிடக்கூடிய முகஸ்துதிகளிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். முழுக்க முழுக்க சின்ன அமலாக இருந்தாலும் பெரிய அமலாக இருந்தாலும் ரப்புல் ஆலமீனுடைய திருப்திக்காக செய்கிறவர்களாக நாம் மாற வேண்டும். அல்லாஹுடைய அன்பில் நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே இந்த வசனங்களை எல்லாம் நாம் தொடர்ச்சியாக படித்து மீண்டும் மீண்டும் வாசித்து அதை சொல்லக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கி அதன் அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்க நாம் முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.